நாகர்கோயில் இது நம்ம இந்தியாவோட தென்கோடியில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு சிட்டி. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் இங்கே உள்ள மக்கள் தமிழ் மற்றும் மலையாளம் கலந்து பேசுகிறவங்க. அதுவும் இங்கே இருக்கவங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்லாங் இருக்கும் பேச்சில். இந்த ஊர்லேருந்து மட்டும்தான் சன்ரைஸ் அண்ட் சன்செட் ரொம்ப அழகாக பார்க்க முடியும். இந்த ஊரில் வாழ்ந்தவங்களுக்கு வேறு ஊர்லேயோ வேறு நகரத்துலேயோ போய் செட்டில் ஆகி வாழ்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். நம்ம ஊர் நாகர்கோவில் மக்களையும் மீனையும் பிரிக்கவே முடியாது. அவங்க அன்னாட சாப்பாட்டில் கலந்துருக்கிறது மீன். இவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன், ஃப்ரெஷ்ஷான காய்கறின்னு எல்லாமே நல்லா கிடைக்கும். நம்ம ஊரில் வாழைப்பழங்களே விதவிதமாக கிடைக்கும். அதுவும் நேந்திரம் பழம், அதாவது ஏத்தம்பழன்ற நேந்திரம் பழம் இங்கே ரொம்பவே ஃபேமஸ். நேந்திரம் பழ சிப்ஸும் இங்கே ரொம்ப ஃபேமஸ். மேலும் அவியல், கிழங்கு மீன் இங்கே விதவிதமான யூனிக்கான டிஷ்ஷஸ் இருக்குது. இதனாலே மக்களுக்கு தங்களோட ஊரில் இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். தமிழ்நாட்டில் எஜுகேஷன் இண்டெக்ஸில் ஃபஸ்ட் இருக்கிறதும் இந்த ஊர் தான். ஃபினான்ஷியலாக ஃபஸ்ட் இருக்கிறதும் இந்த ஊர் தான். இப்படிப்பட்ட அழகான ஊரோட வரலாறை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்தியாவோட தென்முனையில் இருக்கக்கூடிய இந்த நகரம் பழைய காலத்தில் நாஞ்சில் நாடுன்னு, தமிழ்நாட்டிலே பழமையான நகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஊர் நாகர்கோவில் அப்படின்ட்டு பேர் வர்றதுக்கு முதல் காரணம் அந்த ஊரில் உள்ள நாகராஜா கோயில். தமிழ்நாட்டிலே நாகராஜருக்கு இவ்வளோ பெரிய கோயில் உள்ள ஒரு சிறந்த ஸ்தலம். அதனால அந்த கோயிலோட பேரை வச்சு நாகர்கோவில் அப்படின்ட்டு அழைக்கப்படுது இந்த ஊர். அதுவும் இங்கே உள்ள இன்னொரு தனித்துவமான விஷயம் இந்த மக்களோட ஸ்லாங் தான். அவங்க பேச்சே ரொம்ப வித்தியாசமாக அழகாகவும் இருக்கும்.
இல்ல இல்ல, அது உங்களை ஆள் மாறினதா இருக்கும்.
மகனை பத்தி அம்மா என்ன சொல்ல?
இது திருவிதாங்கூரோட ஒரு பகுதியாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தமிழ் பேசுகிற மக்கள் நிறைய இருக்கிறதுனால தமிழ்நாட்டு கூட இணைக்கப்பட்டிருக்கு. மேலும் பாண்டிய, சோழ, சேர மன்னர்கள் வரலாற்றில் வெவ்வேறு காலங்களில் இந்த இடத்த ஆட்சி பண்ணியிருக்காங்க. வேணாட்டு ஆட்சியாளர்கள் ஆண்டபோது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு அரண்மனையும் கட்டியிருக்காங்க. அதுதான் பத்மநாபபுரம் அரண்மனை. இதை இரவிப்பிள்ளை இரவிவர்ம பெருமாள் கட்டியிருக்காரு. மேலும் புகழ்பெற்ற நம்ம ஊர் கோயிலான நாகர்கோயில் ஒரு காலத்தில் தமிழ் சமண கோயிலாக இருந்ததாக நம்பப்படுது. 1956இல் அதிகமான தமிழ் பேசுகிற மக்கள் இருக்கிறதுனால தமிழ்நாட்டு கூட இணைக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக இங்கே இருக்க தாணுமாலய சுவாமி கோயிலும் ரொம்ப ஃபேமஸான கோயில். சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு மூணு பேரும் இருக்க ஒரு கோயில் அது. இங்கே வந்து கொஞ்ச நாள் தங்குனவங்களுக்கு இந்த ஊரை விட்டு போகவே மனசு வராது. இது ஒரு நல்ல சுற்றுலாத்தலமாகவும் விளங்குது. கன்னியாகுமரிக்கு வந்தால் கண்டிப்பாக எல்லா முக்கியமான இடங்களையும் பார்க்க பார்க்க மறக்காதீங்க. நன்றி.